முதல் வந்து மரபு உணவு அழியக்கூடாது. கள் வந்து நமது மரபு உணவுகளில் ஒன்று. அதாவது எந்த பொருளையுமே நொதிக்க வைத்தால் அது வந்து ஆல்கஹால் இருக்கும். உணவுக்கு என்ன ஆல்கஹால் இருக்கோ அந்த ஆல்கஹால் மட்டும்தான் இது இருக்குது. நம்ம மரபு உணவு அழியறதின் விளைவு இன்னைக்கு தெரு தெருவுக்கு கருத்தரிப்பு மையம் இருக்குது. அதை நம்ம கண்கூட பார்க்க முடிஞ்சது. நெருங்கிய நண்பர்களை 50 பேர் ஊசி மூலியமாக தான் இன்னைக்கு வந்து கருத்தரிப்பு, செயற்கை கருத்தரிப்பு மூலியமாக தான் குழந்தை பெற்றுக்கிட்டாங்க. அதை நான் என் கண்கூட பார்த்தேன், அவங்க கூட இருந்த இதில் சொல்கிறேன். இதற்கு எல்லாமே நம்ம மரபு உணவுகள் அழியிறது தான் காரணம். இந்த கள் அழியிறது வந்து ஒரு சாதாரண விஷயமா நம்ம கடந்து போயிடக்கூடாது. இந்த மரபு உணவு அழியறதின் காரணமாக இந்த கருத்தரிப்பு மையம் அதிகமாக வந்திருக்கு. நீங்கள் ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடி ஒரு செய்தி படிச்சிருப்பீங்க. ஆஸ்திரேலியா அமெரிக்கா கிட்ட விந்துவை தானமாக அதாவது கடன் கேட்டுச்சு. உலகத்தில் எதை வேணாலும் கடனாக கேட்கலாம், உயிரினை கடன் கேட்கக்கூடிய ஒரு நிலை ஆஸ்திரேலியாவுக்கு வந்தது போல இங்கு இருக்கிற நமது மண்ணிற்கும் வரக்கூடாது என்பதற்காக அண்ணன் இந்த முடிவை எடுத்திருக்கிறாரு. இந்த உணவை மீட்டெடுக்கிறதுக்கு ஒரு போராட்ட களத்தில் இறங்கியிருக்காரு. இது ஏதோ ஒரு குடிகளுக்கான போராட்டம் கிடையாது, ஒட்டுமொத்த அனைத்து உயிர்களுக்குமான போராட்டம். ஏன்னா மரபு உணவு என்பது இதில் வெறும் கல் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் மனிதர்கள் மட்டும் பருகிறது கிடையாது. இதில் தேனியில இருந்து ஒரு உணவு சுழற்சி ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. அதனால கள் நமக்கு வந்து தேவை என்பதை அண்ணன் வந்து உணர்த்தியிருக்கிறார். நாம் அவருக்கு பக்கபலமாக இருக்கணும்.